baba அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு நட்சத்திரங்கள் பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம் ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம் ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசா புத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது இந்த தசா புத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசா புத்தியாகவும் இருக்கலாம் ஒரு சாதகம் இல்லாத தசா புத்தியாகவும் இருக்கலாம் அனைத்து தசா புத்திகள் இந்த வாழ்வை எப்படி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம் நாங்க வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா எதை செஞ்சோ எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள் இந்த பதிவு உங்களுக்கான பதிவு பதிவை வந்து முழுமையாக பாருங்க அடுத்து நம்ம காணக்கூடியது வந்து உத்திர நட்சத்திரம் ரொம்ப சிறப்பான நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல ஒரு பிள்ளையும் ஊர்கோடியில் ஒரு வீடு இருந்தா ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க அவ்வளோ வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் இந்த உத்தர நட்சத்திரம் எங்களை பேசி வந்து யாருமே ஜெயிக்க முடியாது உதனையும் தோஷம் பெற்ற நட்சத்திரம் வாழ்க்கையில வந்து நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தாண்டி வந்தாங்க ஒவ்வொரு கட்டத்தையும் படிக்கிற காலத்திலையும் சரி நாங்க வந்து ஒரு வேலை பார்க்குற இடத்துலையும் சரி அவ்வளோ திறமை இருக்குங்க ஆனா எங்களுக்கான ஒரு அங்கே கிடைக்க மாட்டுது அப்படின்னு வந்து நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் மனதளவில் அதே போல் எங்களுக்கு வந்து ஒரு திருமண வாழ்க்கையிலயும் ஒரு பிரச்சனை ஒரு கணவன் மனைவிகளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத தனம் ஏன்னா நாங்க சாமர்த்தியசாலிகள் சாமர்த்தியசாலைகள் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்வீங்க அதே போல் உங்கள் குடும்பத்துலேயே ஒருத்தவங்க வந்து ஒரு பதிவு திருமணம் பண்ணவர்கள் இருப்பாங்க உங்கள் திருமணங்களை வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கொள்ளணும் திருமணம் வந்து தடையாகு அப்படின்றவங்க வந்து வேற்று இனம் மத மொழிகளில் பார்த்து திருமணம் பண்ணி போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் ரொம்ப அருமையான சித்தர் நற்பவி அந்த நற்பவின்ற வார்த்தைக்கு வந்து நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு அருமையான வாசகத்தை நம்மளுக்கு தந்த காக புஜண்டர் தான் நீங்கள் வணங்கக்கூடிய சித்தர் அவரை வணங்க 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 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்றங்கள் நிச்சயமாக உண்டு தினந்தோறும் ஒரு தீபம் ஏற்றி அவரை வழிபடும் பொழுது உங்களே வெளில யாரால் முடியும் பன்னெண்டு ராசிகளுக்கு உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைபிடிங்க உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுன்னா விட்டுறக்கூடாது தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும்பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன் இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆகிடுவாங்க அதை கண் கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம் இதை வந்து நீங்கள் செய்யும்பொழுது தான் அந்த ஆத்ம பூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும் மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்க கண்கூடாகவே பார்க்கலாம் அதே போல தானம் அன்னதானம் இருக்கு இல்லையா எப்ப அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்க சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம் அதே போல நீங்க வந்து ஒரு சித்ரா அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்ச சாதம் புளி சாதம் தயிர் சாதம் அதே போல சாம்பார் சாதம் ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று சொல்லியிருப்போம் அந்த மாதிரி வாங்கி பொழுது ஒரு வாட்ரு பாட்டில் அதே போல எலுமிச்சங்காய் ஊறுகாய் மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கர அந்த சுக்கரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடிய சுக்கரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க என்பும் சக்தியே சுக்கிரன் தான் அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் குடும்ப வாழ்க்கை நல்ல ரிலேஷன்ஷிப்பு நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு ஒரு மன மகிழ்வு மன சந்தோஷம் இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான் அந்த சுக்கரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும் ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்ன மன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா இ இ நம்மளை ஆட்கொள்கிறதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம் நல்ல தசாபுத்தி இருந்தோம் எங்களுக்கு எந்த ஒரு மனிங்க எவ்வளோ சொல்கிறீங்கம்மா எங்களுக்கு வாழ்க்கை என்னங்க எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மன நிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவரலக் இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்